இல்லை. இன்னொரு மெத்தட் இருக்குது, அது வந்து நான் இன்னொரு தடவை உங்களுக்கு நான் சொல்லி காட்டுறேன் எப்படிங்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா அடிகனமான பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், சோம்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணோன்னே பச்சை மிளகா போட்டு நல்லா ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் சாட்டே பண்ணணும். இதில் பச்சை மிளகா தான் போடணும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். முட்டை பொரியல் மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம வந்து ஆட்டு ரத்தத்தை எடுத்து நம்ம போட்டுறணும். போட்டோன்னு பார்த்திங்கன்னா பிளாக் கலரில் மாறிடும். மாறினதுக்கப்புறம் நல்லா சுண்ட வைக்கணும். இது ஒரு ஒன் ஒரு மெத்தடுங்க. இன்னொரு மெத்தடு தனியாக முட்டையை வறுத்து கூட போடலாம், இல்லை இப்படி கூட இப்படி நாம் உடச்சி ஊற்றுன மாதிரியும் ஊற்றலாம். இந்த மெத்தடும் நல்லா தான் இருக்கும். எதுவாக இருந்தாலுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், நல்லா வேக வைக்கணும்.